தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். கம்பன் அனுமனை கிஷ்கிந்தா காண்டத்திலே முதல் முதலாக அறிமுகப்படுத்துகிறார். சபரி வழிகாட்டியபடி ருஷிமுக பர்வம் என்கின்ற மலைக்கு வந்து கொண்டிருக்கின்ற ராம லட்சுமணரை முதலில் பார்த்து பயந்து சுக்கிரீவன் ஒருவேளை இவர்கள் வாலி ஏவிய வீரர்களாக இருக்கலாம் என்று பயந்து ஓடி ஒளிந்து கொள்கிறான். அதற்கு முன் நடந்த நிகழ்வுகளின்படி வாலியின் சகோதரன் சுக்கிரீவன் வாலிக்கும் மாயாவிக்கும் உள்ள விரோதம் காரணமாக இருவருக்கும் இடையே நடந்த நீண்ட யுத்தத்தில் ஒரு கட்டத்தில் இருவருக்கும் நடக்கும் யுத்தம் நீண்டு கொண்டே போய் ஒரு குகைக்குள் அந்த யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்த முடிவை அறிந்து கொள்ள சுக்கிரீவன் அங்கு வர குகையில் இருந்து இரத்தம் வழிந்தோடி வருகிறது. அதிக நேரம் வாலி வெளிப்படாமல் இருக்கவும் வாலியை ஒருவேளை மாயாவி கொன்றிருக்கலாம். கொன்று விட்டான் என்றால் அவன் வெளியே வந்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் கொல்லக்கூடும் என்று பயந்து சுக்கிரீவனானவன் மிகப்பெரிய பாறை ஒன்றினை அந்த குகையின் வாயிலில் வைத்து அடைத்து விடுகிறான். ஆனால் மாயாவியை வாலி கொன்றுவிட்டு வெளியே வரும்பொழுது தான் வெளியே வருவதற்கு தடையாக மிகப்பெரிய பாறை ஒன்றினை அந்த குகையின் வாயிலிலே வைத்து அடைத்திருப்பதைக் கண்டு சுக்கிரீவனை ஐயுறுகிறான். ஒருவேளை அரசு பதவிக்கு ஆசைப்பட்டு தன்னை கொன்றுவிட வேண்டும் என்ற காரணத்தினாலே தான் இந்த குகையின் வாசலை சுக்கிரீவன் அடைத்து விட்டானோ என்று எண்ணி, தவறுதலாக எண்ணி சுக்கிரீவனை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காக அவனை வந்து வெளுத்து வாங்குகிறான். அதோடு அவனுடைய மனைவி உரிமை என்பவைகளையும் தான் எடுத்துக்கொண்டு விடுகிறான்.
இப்படி வாலியினுடைய இடையூறுக்கு அஞ்சி தப்பி ஓடி ருஷிமுக பர்வதம் என்கின்ற மலையிலே ஓடி ஒளிந்து கொள்கிறான் தன்னுடைய சகாக்களுடன். ருஷிமுக பர்வதத்திற்கு வர முடியாத அளவுக்கு மாதங்க முனிவருடைய சாபம் இருக்கிற காரணத்தினாலே வாலி அங்கு செல்லாமல் இருக்கிறான். அதனாலே தப்பி பிழைத்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்கிறான் சுக்ரீவன். எய்தினர் சபரி நெடிது ஏய மால்வரை எளிதின் நொய்தின் ஏறினர் அதனின் நோன்மைசால் கவி அரசை செய்வது ஓர்கிலன் இவர்கள் தெவ்வரால் அனுப்பப்பட்டவர்கள் என வெறுவி உய்தும் நாம் என விரவியில் ஓடினான் மலையின் முழையில் என்று கம்பன் குறிப்பிடுவான். அப்பொழுது அனுமன் சிவபெருமான் அருள் பாலிப்பது போல அஞ்ச வேண்டாம் என்று அனுமன் கூறுகிறான். தனி அருளும் தாழ்கடை கடவுள் என அஞ்சல் என்கின்றான் அனுமன் என்று கம்பன் குறிப்பிடுவான். அவர்கள் யார் என்று சரி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பிராமண சிறுவனைப் போல தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு மறைந்து நின்று அனுமன் பார்க்கிறான் இந்த இருவரையும். தோளிலே வில் இருந்தாலும் கூட தவவேடம் பூண்டதினால் ஐயம் ஏற்பட்டது. தேவர்களின் தலைவர்களோ எனில் மூவர் ஆயிற்றே அவர்கள், இங்கோ இருவர்தானே இருக்கிறார்கள், இவர்கள் யார் என இன்னமும் அறிய முடியாத நிலையில் இவருடைய செயல் இதுவாக இருக்க கூடும் என்பதை பற்றி அனுமன் ஐயுறுகின்றான். தேவருக்கு ஒரு தலைவராம் முதல் தேவராம் எனின் மூவர் மற்ற இவர் இருவர் மூரிவில் சுரர் இவரை யாவர் ஒப்பது யாது இவருக்கு அரிய பொருள் கேவலத்து இவர் நிலைமை தேர்வது எக்கிழமை கொடு என்று கம்பன் குறிப்பிடுவான். இவர்கள் தேவர் அல்லர், ஏதோ கவலையில் இருக்கிறார்கள். சிறந்த ஒரு பொருளை தொலைத்துவிட்டு தேடுவதாக தெரிகிறது. முக்கியமான உயர் பொருள் ஒன்றை இழந்துவிட்டு தேடுகின்றவர்களாக இவர்கள் காணப்படுகிறார்கள் என்று அனுமன் முடிவு செய்கிறான். சிந்தனைக்கு உரிய பொருள் தேடுதற்கு ஒரு நிலையர் அருமறந்து அணையதை இடை அழிவு வந்துள்ளது என்று நினைத்து பார்க்கிறான்.
ஹனுமான் கவனிக்கிறான், இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க என்ன என்பதை கூர்ந்து கவனிக்கிறான். ஏதோ ஒரு பொருள், மிக உயர்ந்த பொருள், அது இவரிடமிருந்து போய்விட்டது. அருமருந்து அணையது, இடை அழிவு வந்துள்ளது, அதை தேடுகிறவர்கள் போல தெரிகிறதே என்று எண்ணி பார்க்கிறான். இவர்கள் பார்க்கவே தெய்வீக தன்மை உடையவர்களாக விளங்குகிறார்கள். குறைபாடு உள்ள குணங்கள் உடையவர்களாக தெரியவில்லை. இவர்களுடைய ஆற்றலை பார்த்தால் யாரும் யமனும் அஞ்சும் வலிமை உடையவர்களாக காணப்படுகின்றனர். இவர்களை இதற்கு முன்னாலே நான் பார்த்ததே இல்லையே, ஆனால் பலகால பழகியவர்கள் போல என் மனத்திலே ஒரு விதமான உணர்வு ஏற்படுகிறதே என்று அனுமன் எண்ணி பார்க்கிறான். விந்தையான விஷயம் என்னவென்றால், இவர்களிடத்திலே விலங்குகளும் பறவைகளும் கூட அன்பு காட்டுவதாக தெரிகிறது. எனக்குமே என்னுடைய உள்ளம் ஏதோ உருகுகிறது. என்னுடைய உடம்பெல்லாம் இவர்களை நினைக்கும் பொழுதே இரும்பூது எய்துகிறது, என்ன காரணம் புரியவில்லையே என்று எண்ணி பார்க்கிறான். அவர்கள் முன்னாலே தன்னுடைய உருவத்தை ஒரு சாதாரண பிராமண சிறுவன் போல மாற்றிக்கொண்டு அவரிடத்திலே போய் நின்று, உங்களுடைய வருகை நல்ல வருகையாக அமையட்டும், கவ்வை என்று ஆகுக என்று வரவேற்கிறான். அப்பொழுது ராமன் அனுமனிடத்தை கேட்கிறான், நீ யாரப்பா, என்ன விஷயம் என்று கேட்கிறான். அப்பொழுது தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறான். எரி கதிர் பரிதி செல்வம் செம்மலுக்கு ஏவல் செய்பவன், சூரியனுடைய புத்திரனாக விளங்கக்கூடிய சுக்கிரீவனுக்கு நான் தொண்டன், அவனுக்கு பணியாள் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறான். ஆனால் இவன் பேசுகின்ற முறையை பார்த்தும் இவனுடைய பணிவை பார்த்தும் ராமன் ஆச்சரியப்பட்டு இலக்குவனிடத்திலே சொல்கிறான், ஆற்றலும் நிறையும் கல்வி அமைதியும் அறிவும் என்னும் வேற்றுமை இவனோடு இல்லையாம் என்று இலக்குவனிடத்திலே ஹனுமனை பற்றி ராமன் சொல்கிறான். இல்லாத உலகத்து எங்கும் இங்கு இவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேதக் கடலுமே என்னும் காட்சியும் சொல்லாமலே தோன்றிற்றன்றோ யார்குல் அச்சொல்லின் செல்வன் வில்லார் தோள் இளைய வீரா விரிஞ்சனோ விடைவலானோ என்று ஆச்சரியப்பட்டு தன்னுடைய எண்ணத்தை ராமன் இலக்குவனிடத்திலே தெரிவிக்கிறான். ஹனுமனுடைய பெருமையை நீ பின்னர் தெரிந்து கொள்வாய் என்று ராமன் தான் கணித்ததை தன்னுடைய இளவலுக்கு தெரிவிக்கின்றான்.
உடனே சுக்கிரீவன் செய்த தவப்பயனால் நீங்கள் அவரை காண இங்கே வந்துள்ளீர்கள். அடைக்கலம் தர முன்வந்ததை பெருமையாக கூறுகிறான். என் தலைவனிடத்திலே உங்களை நான் எப்படி அறிமுகப்படுத்துவது, என்ன சொல்ல வேண்டும் என்று சாதுரியமாக அனுமன் ராமனிடத்திலே கேட்கிறான். யார் என விளம்புகேன் நான் எம் குல தலைவர்க்கு உம்மை என்றவுடன் உடனே இலக்குவன் பெருமைமிக்க தயரதன் புதல்வன் என்பதை கூறுகிறான். தம்பிக்கு அரசை கொடுத்து கானகம் வந்தவனுக்கு அடியாள் நான் என்றும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறான் இலக்குவன். இப்பேற்பட்ட சிறப்புகளை உடையவனாக விளங்கக்கூடிய அனுமன் மிகுந்த சந்தோஷத்தோடு இவருடைய உற்ற துணை தமக்கு கிடைத்ததை பற்றி சந்தோஷத்தோடு தன்னுடைய தலைவன் சுக்ரீவனிடத்திலே சொல்லப் போகிறான். உடனே அங்கே ராமன் இவனுடைய பேச்சு ஆற்றலை பார்த்து, இவனுடைய பணிவையும் பண்பையும் பார்த்துவிட்டு அவர் குறிப்பிடுகிறார், வேத நன் நூல் பின் உருக்கொண்டது என்னும் பெருமையாம் பெருமையாம் பொருளும் நான் பொன் உரு கொண்ட மேரு புயத்திற்கு உவமை போதாம் தன் உருவம் என்று கொண்டு நின்றான் தர்மத்தின் தனிமை தீர்ப்பான். தர்மம் தன்னை யாரும் துணைக்கு வைத்துக் கொள்ளாத பொழுது அந்த தர்மத்திற்கு துணை தீர்ப்பவனாக நிற்கிறானாம் அவன். அந்த அளவுக்கு சிறப்புடையவன் என்று அவனுடைய பேச்சிலே இருந்து தெரிந்து கொள்கிறான். கண்டிலன் உலகம் மூன்றும் காலினால் கடந்து கொண்ட புண்டரியக்கண் ஆழி புரவலன் புலன்கொள் ஜோதி குண்டல வதனம் என்றால் கூறலாம் தகமைத்து ஒன்றோ பண்டை நூல் கதிரோன் சொல்ல படித்தவன் படிவம் அம்மா. அவனை கொஞ்சம் கொஞ்சமாக விசாரித்த பொழுது அவன் நவ வியாக்கரண பண்டிதன் என்றும் அத்துணை கலையும் சூரியன் பின்னாலேயே போய் அத்துணை கலையையும் தெரிந்து கொண்டவன் என்று அறிந்த பின்னாலே அவன் மிகச் சிறப்பான முறையிலே பாராட்டப்படுகிறான். ராமன் அனுமனை பற்றி சொல்லும் பொழுது தர்மத்தின் தனிமை தீர்ப்பான் என்று குறிப்பிடுகிறார் கம்பர். கீழ்ப்படா நிறை நீக்கி கிளர்படாது ஆகி என்னும் நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே குரங்கு உருக்கொண்டது என்றான் ராமன். அவ்வளவு சிறப்பினை உடையவனாக ஹனுமன் விளங்குகிறான்.
இவன் வந்து சேர்ந்தான் இனி மங்களமே என்று ராமனை நினைத்து பார்க்கிறான். சுக்ரீவனிடத்திலே அனுமன் சொல்கிறான், யானும் உன் குலமும் இந்த உலகம் உய்ந்தது என்பான். வாலிக்கு காலன் வந்தான், ஆருயிர்க்கு அமுது போல்வன் வந்து விட்டான், உனக்கு அரசு தரக்கூடியவன் வந்து விட்டான் என்று சுக்ரீவனிடத்திலே சென்று ஹனுமன் கூறுகிறான். மற்றையதை அடுத்த பகுதிகளை பார்க்கலாம்.